வணக்கம் உறவுகளை சூப்பவான செய்தி செய்தியொன்று தமிழ் சினிமாவின் பிரபல நடிகராக வலம் பெறுபவர் பிரேம்ஜி ரசிகர்களின் நீண்ட இடையே சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டார் தமிழ் சினிமாவின் இசைஞானி இளையராஜாவின் சகோதரரும் இயக்குனர் நடிகர் இசையமைப்பாளர் பாடலாசிரியர பன்முகம் கொண்ட கங்கை அமரனுக்கு வெங்கட் பிரபு பிரேம்ஜி என இரு மகன்கள் உள்ளனர் நடிகர் இசையமைப்பாளர் பாடகரின் பன்முக திறமை கொண்டவர் பிரேம்ஜி பிரபல இயக்குனர் வெங்கட் பிரபுவின் சகோதரரான அவர் இப்போது பிஸியான நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் இந்த நிலையில நடிகர் பிரேம்ஜிக்கு சமீபத்தில் திருத்தணியில் நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் ஆகியோருக்கு மத்தியில் எளிமையாக திருமணம் நடைபெற்றது பிரேம்ஜியின் திருமணத்தில் இசை ஞானி இளையராஜா கலந்து கொள்ளவில்லை இதனால் கங்கையமரன் குடும்பத்திற்கும் இளையராஜாவுக்கும் ஏதோ பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருப்பதாக தொடர்ந்து பேசப்பட்டது இந்த நிலையில பிரேம்ஜி தனது மனைவியுடன் இசை ஞானி இளையராஜாவை நேரில் சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன மேலும் பிரேம்ஜி தனது மனைவியுடன் இளையராஜாவுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது சரி இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க